சமீபத்தில் வெளியான manjummel boys அப்படின்னு ஒரு மலையாள மூவி. அதில் ஒரு ஆறு பசங்க tour போகிறாங்க kodaikanal க்கு. ஒரு வேலிகள்லாம் அமைச்சு தடை செய்யப்பட்ட பகுதின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு பலகை வச்சிருக்காங்க. அதையும் பார்த்துட்டு அவங்க தாண்டி உள்ளே போகிறாங்க. ஸோ இப்போ ஒரு மனநல மருத்துவராக நான் ரெண்டு கேள்வியை அவங்க முன்னால் வைக்கேன். சில நிமிடங்கள் இருந்தால் கூட நம்ம அப்பாவையும் அம்மாவையும் நம்ம தேட ஆரம்பிச்சுவோம். டெஸ்டோஸ்டிரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன்ஸ். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பசங்க அவங்க வயசு பசங்களோட பியர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மற்ற பசங்களோட அவங்க வெளியே போகிறாங்க. பொதுவாக நாங்கள் ஒரு மன மனநல டாக்டர் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, தான் ஒரு ஹீரோவை பார்க்க போடுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களுக்குள்ள ஒரு நினைப்புகள் எண்ணங்கள் வரும். தாமரை இலைகள்லாம் இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா வேர்கள்லாம் இருக்கும். அதிர்ச்சியில நிறைய பேர் ஒரு அன்கான்சியஸாக கடத்தி யாருமே இருக்காது, ஒரே இருட்டா இருக்கும், ஒரு டிப்ரெஷன் வந்துடும். ஒரு சில டைம் கழிச்சு உதாரணத்துக்கு ஒரு ஒரு நாள் மாட்டிக்கிறோம், நமக்குள்ள வந்து ஒரு மனநிலை மாற்றங்கள் வந்துடும். ஸோ இதுல நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நிறைய அனுபவங்கள், ஏன்னா அவங்க நிறைய பார்த்துருப்பாங்க, பேப்பர்ல படிச்சிருப்பாங்க. குறிப்பா அந்த பதிமூணு வயசுல இருந்து இருபத்தி இருபது இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டா என்ன செய்யறது பண்ணி யூடியூப்ல போடுறோம், இன்ஸ்டாகிராம்ல போடுறோம்னு சொல்லி போடுறாங்க, லைக்ஸ்க்காக பண்றாங்க. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு, நமக்குன்னு பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. மூணாவதா நம்ம கூட ரெண்டு நாலஞ்சு பேர் வருவாங்க, அவங்க ஜாலியா என்ன பண்ணுவாங்க, நீங்க முதல்ல உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க ஃப்ரெண்ட்ஸோட ஒரு tour போறீங்க, எதுக்காக நம்ம அங்க போறோம்? சமீபத்தில் வெளியான manjummel boys அப்படின்னு ஒரு மலையாள மூவி தமிழ்நாட்டில் உள்ள நிறைய திரையரங்குல வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. அதுல ஒரு ஆறு பசங்க tour போறாங்க kodaikanal க்கு. அந்த ஆறு பேரும் சுற்றுலாத்தலத்தை சுற்றி பார்க்கும் பொழுது இப்போ ஒரு ஒரு இடத்துக்கு போறாங்க, குணா கேவ்ஸ்னு ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க கவர்மெண்டால ஒரு வேலிகள்லாம் அமைச்சு தடை செய்யப்பட்ட பகுதின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு பலகை வச்சிருக்காங்க. அதையும் பார்த்துட்டு அவங்க தாண்டி உள்ள போறாங்க. அதுல ஒரு பையன் அந்த கேவுக்குள்ள அந்த குகைக்குள்ள விழுந்துடுறான். ஸோ இப்போ ஒரு மனநல மருத்துவராக நான் ரெண்டு கேள்வியை அவங்க முன்னால வைக்கேன். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு சிறுவன் அவன் பெற்றோரின் பாதுகாப்புல பெற்றோரின் அரவணைப்புல இருக்கக்கூடிய அந்த சிறுவனானவன் ஒரு டீனேஜ் வயசுக்கு வரும்போது ஏன் அதிகமா ரிஸ்க் எடுக்கிறான், இந்த ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர் ஏன் அதிகமா இருக்கு? கேள்வி நம்பர் ரெண்டு, அந்த பையன் அந்த டீனேஜ்ல இருந்து மெச்சூர்ட் அடல்ட் ஆகும்போது ஏன் அவனோட ரிஸ்க் குறைச்சிக்கிறான் அப்படிங்கிறத நம்ம இந்த இதுல பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவனாக இருக்கும் பொழுது நம்ம எப்பவுமே ஒரு பயந்த சுபாவத்துல இருப்போம், பெற்றோரின் அரவணைப்புல இருப்போம், நம்ம பேரண்ட்ஸ் நம்ம கூட இருக்கணும்னு நம்ம நினைப்போம். ஒரு சிறு ஒரு சில நிமிடங்கள் இருந்தா கூட நம்ம அப்பாவையும் அம்மாவையும் நம்ம தேட ஆரம்பிச்சுவோம். ஸோ இது இயற்கையா ஒரு பாதுகாப்புக்காக அந்த சிறுவர்களுக்கு நம்ம இயற்கையை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு வசதி. அதே சிறுவன் ஒரு டீனேஜ் ஒரு டுவெல் இயர்ஸ் தேர்ட்டின் இயர்ஸ் ஆகும்போது என்னன்னு பார்த்தோம்னா பியூபர்ட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு வயசுக்கு வர்றாங்க அந்த பசங்க. அப்படி வரும்பொழுது நம்ம உடம்புல நிறைய மாற்றங்கள் வரும், பயாலஜிக்கலா அதே மாதிரி சைக்காலஜிக்கலா இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் வரும். அதுல குறிப்பாக மாற்றங்கள் பார்த்தோம்னா டெஸ்டோஸ்டிரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன்ஸ். அந்த ஹார்மோனானது அளவுக்கு மீறி, அதாவது அதிகமாக, அளவுக்கு மீறி சொல்லுங்க, அதிகமாக நம்ம அந்த ஏஜ்ல வந்து ரொம்ப அதிகமாக வந்து நமக்கு வந்து சுரக்குது. ஸோ அந்த ஹார்மோன்ஸ் ஆனது நம்மளை வந்து அதிகமாக ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர்னு சொல்லக்கூடிய நிறைய த்ரில்லா, நிறைய ஜாலியா, நல்ல சந்தோஷமா, ஃபன் மேக்கிங்கா அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்களை நம்ம பண்ண வைக்கும்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பசங்க அவங்க வயசு பசங்களோட பியர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மற்ற பசங்களோட அவங்க வெளியே போறாங்க, ஒரு ஒரு பைக் டிரைவ் போறாங்க, ஒரு பைக் ரைடு போறாங்க அப்படின்னா அதுல வந்து இவன் நிறைய சாகசங்கள் பண்ணணும்னு நினைப்பான். உதாரணத்துக்கு normal limit government eighty kilometres இல்லை சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் போட்டு தான் இவன் நூத்தி இருபது நூத்தி முப்பதுல பைக் ஓட்டுவான். அதே மாதிரி ஒரு வீல்ல ஓட்டி அந்த பையன் முன்னாடி சாகசம் பண்ணி காட்டுவான். பொதுவாக நாங்கள் ஒரு மன மனநல டாக்டர் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடிய ஒரு பையன், அதாவது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க பியர்ஸ் அந்த அந்த பசங்க மத்தியில இவனுக்கு வந்து தன்னை தான் யாருங்கிறத நிரூபிக்கணும், தனக்கு ஒரு வேலிடேஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்வான் அப்படின்னா இந்த மாதிரி அதிகமான ஆபத்தை வந்து அவன் வந்து ஈஸியா பண்ற மாதிரி அவன் காட்டிக்குவான். ஸோ அப்போ அந்த பசங்க அவனை பாராட்டுறதுனால அவனுக்குள்ள ஒரு விதமான ஒரு கர்வம், தான் வந்து ஒரு ஹீரோ, தான் ஒரு ஹீரோவை பார்க்க போடுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவனுக்குள்ள ஒரு நினைப்புகள் எண்ணங்கள் வரும். இது மட்டும் இல்ல, சில இடங்களை பார்த்தீங்கன்னா கடல் பகுதிக்கு நம்ம போறோம் அப்படின்னா அதிகமாக அலை ஒரு பகுதி, தடை செய்யப்பட்ட பகுதி கவர்மெண்ட் வந்து விளம்பர பலகையை வச்சிருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல தான் போய் குளிப்பாங்க, வேணும் குளிப்பாங்க, கட அந்த ஆழமான கடலுக்குள்ள போவாங்க, அதுக்குள்ள நீச்சல் அடிப்பாங்க, டைவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஆபத்தான சில விஷயங்கள்ல வந்து ஈடுபடுவாங்க. அது மட்டும் இல்ல, நீர்வீழ்ச்சிக்குள்ள குதிக்கிறது, ஸோ அதே மாதிரி அருவி ஆறுகள்ல போய் உள்ள போய் டைவ் பண்றது, நிறைய வந்து தாமரை இலைகள்லாம் இருக்கும், அதுல பாத்தீங்கன்னா வேர்கள்லாம் இருக்கும், அந்த இடத்துல போய் அவன் வந்து அந்த அந்த நீருக்குள்ள போய் நீச்சல் அடிக்கிறது, இந்த மாதிரி ஆபத்தை தெரியாம ஆபத்தை உணராம நிறைய இந்த மாதிரி ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர்லாம் பண்ணுவாங்க. பொதுவா நம்ம எப்படி இது இதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்ப நீங்களே ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு இடத்துல விழுந்துடுறீங்க, ஒரு ஆபத்தான ஒரு இடத்துல விழுந்துடுறீங்க, நம்மளோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல ஒரு இடத்துல விழுந்த உடனே நம்ம என்ன செய்வோம்னா அந்த அதிர்ச்சியில நிறைய பேர் ஒரு அன்கான்சியஸா கிடப்போம். ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ அந்த மயக்க நிலைமையில அந்த அதிர்ச்சியில நம்ம கிடப்போம். அதுக்கப்புறம் நமக்கே ஒரு விழிப்பு நிலை வரும். வரும்பொழுது நமக்கு என்ன இருக்கும்னா அதிகமான பதற்றங்கள் இருக்கும். ஸோ ஆன்சைட்டின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம வந்து நம்ம நம்ம ஹார்ட் வந்து படபடன்னு அடிச்சுக்கிறோம், நமக்கு சுத்தி யாருமே இருக்காது, ஒரே இருட்டா இருக்கும். ஸோ அப்போ ஒரு விதமான பயம் நமக்குள்ள ஒரு மன பயம் உண்டாகும். அந்த பயமானது நம்மளை இன்னும் மேலும் மேலும் வந்து ரொம்ப அதிகப்படுத்தி பதட்டமாகும். ஸோ இது வந்து ஒரு சில நேரங்கள், ஒரு சில மணி நேரங்கள் இருக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் அந்த மாதிரி நம்ம ஒரு பதட்டத்துல இருப்போம். ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் கழிச்சு நமக்குள்ள வந்து விதமான ஒரு டிப்ரெஷன் வந்துடும். ஐயோ நமக்கு காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையே, நம்மளை யார் காப்பாற்ற போறாங்க, நம்ம லைஃப் இப்படியே முடிஞ்சிருமா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஆறு மணி நேரம் கழிச்சு நமக்குள்ள ஒரு டிப்ரெஷன் வந்து செட் ஆயிடும். நம்மளுக்கு வந்து உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், கத்துவோம், கூப்பாடு போடுவோம். அப்படியும் யாரும் நமக்கு வந்து உதவிக்கு வர மாட்டாங்க. ஒரு சில டைம் கழிச்சு உதாரணத்துக்கு ஒரு ஒரு நாள் மாட்டிக்கிறோம், ரெண்டாவது நாள் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்குள்ள பிரீஃப் சைக்கோசிஸ்ன்னு வரும். சைக்கோசிஸ்னா என்ன அப்படின்னா நம்ம மனநிலையே பிறழ்வு ஏற்படும். நமக்குள்ள ஒரு கற்பனையா வந்து நமக்குள்ள வந்து ஒரு மனநிலை மாற்றங்கள் வந்துடும். அதாவது டெலூஷன்ஸ் சொல்லுவோம். நம்ம யாராவது ஒருத்தங்க காப்பாற்ற இறங்கினா கூட நீ யாரு, என்ன யாரு, நீ காப்பாற்ற வந்திருக்க நீ அப்படிங்கிற மாதிரி அவங்கள அடிக்க போறது, அவங்கள வந்து கழுத்தை பிடிக்கிறது, இந்த மாதிரியான நம்ம என்ன செய்வோம்னா ஒரு விதமான ஒரு மனப்பிறழ்வுக்கு உண்டான மாதிரி நம்ம நடந்துக்கிடுவோம். ஸோ இதுல நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு ஆபத்துல நீங்க மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்க மனதை அமைதியா வச்சுக்கிறது தான் முதல் செய்ய நம்ம செய்ய வேண்டியது. அதாவது எல்லாமே பதட்டம் ஆயிரும். அந்த பதட்டத்தை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் அமைதியான முறையில நம்ம வந்து கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் அமைதியா இருந்து நம்ம சுத்தி என்னென்ன இருக்கு, யார என்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவா நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஆனா நம்ம என்ன செய்வோம், பதட்டமாயி நல்லா கத்தி கூப்பாடு போட்டு நம்ம எனர்ஜியை வந்து வேஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபியூ ஹவர்ஸ்ல நம்ம வந்து எல்லாமே நமக்கு வந்து எனர்ஜி பூரா போயிடும். அப்புறம் நம்ம சாப்பாடு இருக்காது, தண்ணி இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. அப்போ ரொம்ப நம்ம என்ன செய்வோம்னா மயக்க நிலைமைக்கு திருப்பி போயிடுவோம். ஸோ அது இல்லாம முதல்ல பதட்டப்படாதீங்க, ரிலாக்ஸா இருங்க. ரெண்டாவது என்ன செய்யுங்க, நம்மளை சுத்தி என்னென்ன இருக்கு, நம்ம எப்படி இதுல இருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு யோசிச்சு பாருங்க. அது ஒரு பக்கம். ரெண்டாவது நம்ம என்ன மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பண்ணலாம்னா, நம்ம வந்து சத்தம் போட்டு கூப்பிடுறது, இல்லை யாராவது இருந்தாங்கன்னா கையை அசைச்சு காட்டுறது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அவங்கள அந்த அட்டென்ஷன், அவங்களோட அட்டென்ஷன் நம்ம மேலே கொண்டு வரதுக்கு சில நடவடிக்கைகள் நம்ம ஈடுபடலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடிய இது. நான் இந்த இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகிட்ட என்ன கேட்டுக்கிறேன்னா, நீங்க சில ரிஸ்கான ஆக்டிவிட்டிஸ் பண்றீங்க. உதாரணத்துக்கு என்ன பண்றாங்கன்னா, இப்போ வாக்கிங் நடக்கக்கூடிய அந்த நடை மேடை மேலே சில பசங்க வந்து பைக் ஓட்டிட்டு போறாங்க. நான் தினமும் பாக்குறேன், வாக்கிங் போகும்போது பாக்குறேன், அந்த வாக்கிங் போற நடை மேடை மேலே இவங்க ஒரு அஞ்சாறு பேர் பைக்கை வரிசையா ஓட்டிட்டு போறாங்க. இதனால வாக்கிங் போற வயசானவங்க வந்து தடுமாறி கீழே விழுந்திருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு சிரிப்பா ஒரு ஃபன்னா இருக்கு. அது வந்து இந்த மாதிரியான காரியங்களை நீங்க ஈடுபடாதீங்க. ஏன்னா நீங்க போய் நீங்க கீழே விழுந்து உங்களுக்கு அடிபடுறது வேற. பட் ஒருமே செய்யாத ஒரு அப்பாவி வந்து அவன் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவனை போய் நீங்க இடிச்சிறதுனால அவனுக்கும் பல விதமான அவங்க குடும்பமும் கஷ்டப்படும். அதனால அதெல்லாம் யோசிச்சு இந்த மாதிரி ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர் பண்ணும்பொழுது உங்களுக்கும் ஆபத்து, மற்றவங்களுக்கும் ஆபத்துங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, நான் ரெண்டாவது கேள்வி முன் வச்சேன் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பையன் ஒரு விடலை, அதாவது ஒரு டீனேஜ்ல இருக்கக்கூடிய பையன் வந்து அடல்ட்டா மாறுறான், மெச்சூர் அடல்ட்டா மாறுறான். ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு வருது. வந்த உடனே அவன் என்ன செய்வான், அவனுக்கு அந்த ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர்லாம் வராது. பொதுவாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரும்போது ஒரு மெச்சூரிட்டி வந்துடும். நம்ம வந்து பைக் ஓட்டினா நம்ம ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்கு மேலே ஸ்பீடாக போக மாட்டோம். அதே மாதிரி ரிஸ்கான சில விஷயங்களை செய்ய மாட்டோம். உதாரணத்துக்கு ஒரு கடல் அலை அலைகள் அதிகமாக வரக்கூடிய பகுதியை நம்ம வந்து அவாய்ட் பண்ணுவோம். இதெல்லாம் எதனாலன்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஏஜ்ல நான் சொன்ன டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் கொஞ்சம் குறைஞ்சிரும், ஹார்மோன்ஸ் குறைஞ்சி நார்மல் லெவலுக்கு வந்துடும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மூளையோட அமைப்பு வந்து மாறும். அதாவது ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய முன்பக்க மூளையானது அந்த வயசுல அதிகமாக வளர்ந்து அவங்களுக்கு வந்து நிறைய அனுபவங்கள், ஏன்னா அவங்க நிறைய பார்த்துருப்பாங்க, பேப்பர்ல படிச்சிருப்பாங்க, நியூஸ்ல பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து பலவிதமான இன்சைட்ஸ் வந்துடும். அனுபவங்கள்னாலையும் அறிவுரை அந்த பார்க்கறதுனாலையும் நிறைய இன்சைட்ஸ் கிடைக்கும். நம்ம வந்து இந்த மாதிரியான ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர் பண்ணக்கூடாது, நம்ம வந்து அமைதியா இருக்கணும் அப்படிங்கிற அந்த மெச்சூர்டு அடல்ட்டா இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த அது வராது, அந்த மாதிரி ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர் வராது. ஸோ அதனால இந்த நம்ம வந்து குறிப்பா அந்த பதிமூணு வயசுல இருந்து இருபத்தி இருபது இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர் இருக்கிறதுனால நீங்க அந்த எதிர், அதாவது கான்சிக்வன்சஸ் சொல்லுவோம், திங்க் அபவுட் the consequences. அடுத்து வரக்கூடிய அந்த கான்சிக்வன்சஸ், நம்ம வந்து சப்போஸ் கை கால் உடஞ்சதுன்னா நம்ம என்ன செய்வோம், இல்ல கண் பார்வை போனா நம்ம என்ன செய்ய முடியும், அந்த மாதிரி நம்ம யோசிப்பாங்களே, பெட் ரிட்டன் ஆயிட்டா என்ன செய்யறது, இல்ல கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டா என்ன செய்யறது. ஸோ நம்மளும் கஷ்டப்படுவோம், நம்ம குடும்பமும் கஷ்டப்படும். ஸோ அதெல்லாம் உணர்ந்து இந்த மாதிரி ஆபத்தான விளையாட்டுகள் அதெல்லாம் நீங்க பண்ணாம இருக்கணும்னு நான் கேட்டேன். பொதுவா இன்றைய தலைமுறையிட்ட ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர் அதிகமாக இருக்கு. நிறைய பேர் பைக் சாகசம் பண்றது, இல்லை ஆபத்தான விளையாட்டுல விளையாடி அதை வந்து வீடியோ ஷூட் பண்ணி யூடியூப்ல போடுறோம், இன்ஸ்டாகிராம்ல போடுறோம்னு சொல்லி போடுறாங்க, லைக்ஸ்க்காக பண்றாங்க. பட் அதோட ட்ரெட்ஃபுல் கான்சிக்வன்சஸ் சொல்லுவோம், அதாவது அது ஏற்படுத்தக்கூடிய ஆபத்தை வந்து உணர மாட்டேங்காங்க. சப்போஸ் எல்லாருக்குமே அந்த ஏஜ்ல பதிமூணு வயசுல இருந்து இருபது இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர்னு சொல்லக்கூடிய அந்த சாகசங்கள் பண்ணணுங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து அதிகமாக தான் இருக்கும். இதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொல்லி நான் ஒரு மூணு டிப்ஸ் தரேன். முதலா நான் நிறைய பாக்குறது என்னன்னா, நிறைய பசங்க அந்த ஏஜ்ல வந்து ட்ரக்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. அதாவது கேனாபிஸ், ஆல்கஹால், இந்த மாதிரி நிறைய என்ன செய்யறாங்க, போதை பழக்க வழக்கங்களை செய்யறாங்க. இது பண்றதுனாலையும் அந்த ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர் அதிகமாகும். ஸோ நீங்க அந்த போதை பழக்க வழக்கங்கள் எதுவுமே செய்யாதீங்க. அது செய்யறதுனால என்ன ஆபத்து அப்படின்னா, அது நம்ம மூளை நரம்பை பாதிச்சு நிறைய பேருக்கு ஃபிட்ஸ் வந்துருது, சிலருக்கு வந்து மென்டல் டிசார்டரே ஆயிருந்தாங்க. ஸோ அதனால அதை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணுங்க. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு, நமக்குன்னு பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ நீங்க ஆபத்தான அந்த விளையாட்டுகளில் ஈடுபடும் பொழுது நம்ம கை கால் முறிவு ஏற்படலாம், கண் பார்வை பறிவு போகலாம், காது கேட்கக்கூடிய திறன் இழந்துடலாம், இல்லை நம்ம படுத்த படுக்கையா கோமா ஸ்டேஜ் கூட போயிடலாம். அப்போ அந்த ஒரு ரிஸ்க் டேக்கிங் நம்ம பண்றதுனால நாளைக்கு நம்ம ஃபேமிலி தான் கஷ்டப்படும், நாமும் கஷ்டப்படுவோம். ஸோ அதனால அது பண்ணாதீங்க. மூணாவதா நம்ம பசங்க கூட இருக்க பசங்களோட இன்ஃப்ளூயன்சஸ், ஏதாவது நம்ம கூட ரெண்டு நாலஞ்சு பேர் வருவாங்க, அவங்க ஜாலியாக என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமாக வந்து ஸ்பீட்ல பைக்கை ஓட்டுறது. ஸோ அவங்கள பார்த்து நமக்கு என்ன ஆகும், ஆசை ஏற்பட்டு நம்ம என்ன செய்வோம், அவங்களோட சேர்ந்து அந்த ஆபத்தை உணராம அதிகமான ஸ்பீட்ல பைக்கை ஓட்டி நம்ம கீழே வந்து கையை காலை உடச்சுக்குவோம். ஸோ அதனால அவங்களோட இன்ஃப்ளூயன்சஸ் வரும் பொழுது நீங்க முதல்ல உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி அதிகமாக பைக் ஓட்டுற ஸ்பீட் இருந்ததுன்னா அதை குறைச்சி லிமிட்டுக்குள்ள கொண்டு வந்துக்கோங்க. அது மாதிரி அவங்களையும் நீங்க என்ன செய்யுங்க, கொஞ்சம் கரெக்ட் பண்றதுக்கு உண்டான வழிமுறைகளை பாருங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்க ஃப்ரெண்ட்ஸோட ஒரு tour போறீங்க, ஒரு ooty யோ kodaikanal tour போறீங்க. எதுக்காக நம்ம அங்கே போறோம்? நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்றது தான் போறோம். அதனால அங்கே போங்க, ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணுங்க. பட் எந்த ரிஸ்க் எடுக்காதீங்க. சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸே ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க, நீங்களுமே செல்ஃப் கண்ட்ரோலா இருங்க. ஸோ அதனால tour போங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நல்லா சிரிச்சு பேசுங்க, நல்லா விளையாடுங்க. பட் எந்த ஒரு ரிஸ்க் இல்லாம என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.